Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி வந்து bigg boss வீட்டில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, அதாவது இந்த வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து கேப்டன்சி டாஸ்க் வந்து நடைபெற்றுச்சு. அந்த டாஸ்கில் வந்து விஜய் பாரு, சபரி, அப்புறம் திவ்யா 3 பேருமே கலந்து கொண்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் சபரி வந்து விஜய் பாருவை வந்து தள்ளி விட்டார், டாஸ்கில் வின் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஃபஸ்ட்டு கீழே தள்ளி விட்டார். நெக்ஸ்ட்டு வந்து அவங்களோட கண்ணில் வந்து அடிபடுற மாதிரி அவர் வந்து காரணமாக மாறிட்டார். ஸோ விஜய் பாருவோட கண்ணில் ஒரு பெரிய ஐஸே ஓப்பன் ஆகாத மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. பார்த்தாலே தெரியுது அந்தளவுக்கு அவங்களுக்கு அடிபட்டிருக்கு. ஸோ இந்த வாரத்தில் வந்து கண்டிப்பாக விஜய் பாருவுக்கு சபரி வந்து அடிபட வச்சுருக்காரு. அதனால் கண்டிப்பாக எப்படியும் சபரிக்கு வந்து Red Card வந்து கொடுப்பாங்க. ஏன்னா இவர் வந்து மற்றவங்களை அடிச்சிருக்கிறாரு, அவரால் காயப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக. ஸோ பார்க்கலாம். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.